Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பன்னீர் சில்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பன்னீர், கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெட் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி விட்டு இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் எடுத்து வச்சிருக்கிற பன்னீரை ஒவ்வொன்றா போட்டு நல்லா கோல்டன் கலர் வர்ற மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதே எண்ணெயில் வெங்காயம், அடுத்ததாக கேப்சிகம், இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 சில்லி சேர்த்துக்கோங்க, மிளகாய். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச இஞ்சி பூடை இதில் கலந்துக்கலாம். இஞ்சி பூடையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இது கூடயே சேர்த்து. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் சோயா சாஸ், அடுத்ததாக டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும். அடுத்ததாக ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக க்ரீன் சில்லி சாஸ், எல்லா சாஸும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் இதை கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி கொதித்து வந்த உடனே நம்ம பன்னீரை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி பன்னீர் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்துடணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சில்லி பன்னீர் ரெடி ஆயிட்டு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பபாய்.